வணக்கம். Thiruvallur Mavattam Iruchakkara Motor வாகனம் பழுது பார்ப்போர் தொழிலாளர்கள் சங்கத்திலிருந்து உங்கள் தலைவர் வீரபாண்டியன் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்முடைய சங்கத்தில் ஆண்டு விழா நடத்தியிருக்கிறோம். நிறைய ட்ரைனிங், இலவச பயிற்சி மற்றும் பிஎஸ் சிக்ஸான த பயிற்சிகளும் நிறைய கொடுத்துருக்கோம். அதில் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு அடுத்த கட்டமாக இன்னும் நல்ல பயிற்சிகளும் கொடுத்துனே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உறுப்பினர்களுக்கு தனி நல வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே திரு அமைச்சர் தங்கம் தென்னரசனிடம் மனு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம மாநில சங்கமும் மற்றும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கின்ற அனைத்து சங்கங்களும் அவர் பகுதியில் இருக்கின்ற அமைச்சர்களிடம் மனு கொடுத்துருக்காங்க. அது வந்து இன்றைய வரை பரிசீலனை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அது இன்னும் தமிழ்நாடு அமைப்பு சாரா நலவாரியம் என்பது நம்மளுக்கு வந்து ஒன்றும் கிடைக்கப்பெறலை. அதை ஒன்றும் பரிசு பரிசீலனை பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. அது நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய சங்கத்தில் வந்து யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கோம். அதை வந்து நம்ம இதெல்லாம் வந்து க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை வந்து எல்லோரும் பகிருங்க. நாலு பேர் இதை தொடர்ந்து பார்க்கும்போது தான் நம்முடைய சங்க நிகழ்வுகள் அனைத்தும் தெரிய வரும். தெரிஞ்சால் நம்முடைய முதலமைச்சர் அவர் பார்வைக்கணும் எட்டும். நம்மளுக்கு விரைவில் இந்த நலவாரியம் கிடைக்கும் என்பதை நம்முடைய சங்கத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.